திருமலை திருப்பதியில் பௌர்ணமி நாளில் நாம் இருக்கோம். இப்போ பாருங்கள், அதிகாலை மூன்று மணி சுப்ரபாதம் தொடங்கிருச்சு. சுப்ரபாதம் உள்ள பாடிட்டு இருக்காங்க. சரியாக மூன்று மணிக்கு சுப்ரபாதம் தொடங்கி இப்பொழுது அந்த சப்தம், சுப்ரபாதத்துடைய அந்த ஓசை கேட்டுட்ருக்கு. பெருவாரியான மக்கள் அப்படியே தங்கியிருக்காங்க. பௌர்ணமி நாளில் சுப்ரபாதம் நடக்கக்கூடிய வேளையில் பெருமாளுடைய கோவிலுக்கு முன்னாடி நம்ம இருக்கோம். இந்த நாள் ஒரு நல்ல அருமையான நாள், புரட்டாசி பௌர்ணமி. திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.